அடுத்ததாக முன்னிலை வகித்த முருக சிரோன்மணி திரு வேலுப்பிள்ளை கணேசகுமார் அவர்கள், சுவிட்சர்லாந்து நாட்டை சார்ந்தவர். ஒரு 2 மணித்துளிகள் நமக்கா.
ஓம் சரவணபவா. பார்போற்றும் பழனி ஆண்டவரை பணிந்து அனைத்து சைவ ஆதீனங்களையும் மடாதிபதிகளையும் வணங்கி தாய் தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு மூ.கானா ஸ்டாலின் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய திரு சேகர் பாபு அவர்களுக்கும் அனைத்து சான்றோர்கள் பெருமக்களுக்கும் மண்டபம் நிறைந்த முருக பக்தர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுவிட்சர்லாந்தில் 24 இந்து ஆலயங்கள் இருக்கின்றன. அதில் இந்தியாவில் இருக்கும் 6 படை வீடுகள் போன்று 6 முருகன் ஆலயங்கள் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்றன. அதில் கதிர்வேலாயுத சுவாமி ஆலயம் மிக பிரசித்தமாக பேசப்படும் கோவிலாக இருக்கிறது. அந்த ஆலயத்தில் 2010ஆம் ஆண்டு கந்தசஷ்டி இரண்டாவது நாள் ஒரு வெள்ள மயில் தானாகவே அந்த ஆலயத்துக்கு வந்தது. அந்த மயில் சுவிட்சர்லாந்து ஒரு குளிர் பிரதேசம், குளிர் பிரதேசமான இடம். ஆனால் வெப்பமண்டல பறவை மயில், வெள்ள மயில் தானாகவே வந்து வந்து இப்போவும் அந்த ஆலயத்தில் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். ரெண்டாவது நாள் அதோடு சோடியாக 2 மயில்கள் வந்தது. வெள்ளை மயில் ஒன்று, ஆண் மயில் ஒன்று, பெண் மயில். பெண் மயில் அந்த அந்த நாட்டுக்காரராக கையகப்படுத்தி வளர்க்கப்பட்டு வந்தது. அதுவும் இப்போ தற்போது எமது ஆலயத்தில் வளர்த்து வருகிறது. ரெண்டாவது பெருமை, சுவிட்சர்லாந்தில் அனைத்துலக முருகபக்தி மாநாடு மலேசிய திருவாக்கு திருப்பீடம் பாலயோகி சுவாமிகளால் முன்னெடுக்கப்பட்டு எமது ஆலயத்தின் அனுசரணையுடன் 2014ஆம் ஆண்டு வெகு விமரிசையாக இங்கே இந்தியாவிலிருந்து குமரகுருபர சுவாமிகள் மற்றும் இங்கிருந்து ஆதீனங்கள் ஓதுவார்கள் எல்லாம் வந்து 32 நாடுகளிலிருந்து பேராளர்கள் 175 ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டு வெகு சிறப்பாக அந்த மாநாடு நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு முன்னிலை உரை நிகழ்த்திய திரு வேலுப்பிள்ளை கணேசகுமார் அவர்களுக்கு நன்றி.